லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2490வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய 4ஆம் திருமொழியினுடைய 5வது பாசுரம் 1039வது பெரிய திருமொழி பாசுரம். மச்ச கூர்ம வராக நிருசிம்ம என்ற 4 அவதாரங்களை சேவித்தவர் இந்த 5வது அவதாரமாக வாமன அவதாரத்தையும் திருவிக்கிரம அவதாரத்தையும் இந்த பாசுரத்திலே அனுபவிக்கிறார். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ பெரிய திருமொழி பாசுரம். வெந்திரல் வாணன் வேள்வி இடம் எய்தி அங்கோர் குரலாகி மெய்மை உணர செந்தொழில் வேத நாவின் முனியாகி வையம் முடி மூன்று இறந்து பெறினும் மந்திர மீது போகி மதி நின்று இறைஞ்ச மலரோன் வணங்க வளர்சேர் அந்தரம் ஏழினூடு செலவு செய்யுத்த பாதம் அது நம்மை செல் உய்த்த எழிலோடு செல உய்த்த பாதம் அது நம்மை ஆளும் அரசே. எந்த பாதம் நம்மை ஆளுகிறது என்று சொல்லுகிறார். மகாபலியினுடைய யாகசாலைக்கு குரலான வடிவம், குட்டியான வடிவம், வாமன வடிவம் கொண்டு வருகிறான். வந்தவன் வாயிலே வேதம் ஓதிக்கொண்டே வருகிறான்.
இறைஞ்சுகிறான், மூன்றடி நிலம் கேட்கிறான். மகாபலி ஏளனமாக பேசி மூன்றடி போதுமா உன் காலடியால் என்று கேட்க, எனக்கு என்னுடைய உயரம் தெரியும், மூன்றடி கொடு என்று கேட்டு மூன்றடியை பெற்றவன் ஓரடியால் மேல் உலகம் எல்லாம் அளந்தான். அப்படி அளக்கிற போது அவனுடைய அந்த காலானது மேருமலையை தாண்டி மந்திரமலையை தாண்டி பிரம்மலோகம் தாண்டி சென்று கொண்டே இருக்க, வானத்தில் இருக்கிற தேவர்களெல்லாம் அந்த பாதத்தை தொழ, பிரம்மாவானவன் தன்னுடைய கமண்டல நீரை எடுத்து அதற்கு திருமஞ்சனம் செய்ய என்று அப்படி வளரத் தொடங்கினான். அப்படி செய்த பாதம்தான் நம்மை ஆளுகிற பாதம் என்று சொல்லுகிறார். வெந்திரல் வாணன் வேள்வி இடமெய்தி என்றால் இங்கே வெந்திரல் என்பது ஒரு விசேஷணமாக மகாபலிக்கு சொல்லுகிறார். தேவர்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவனாக இருந்தான் அவன், கொடிய வலிமையுடையவனான மகாபலி என்று சொல்லுகிறார். அவனுடைய யாக பூமிக்கு ஒரு குரலடியாக ஒரு வாமனனாக சென்று இவன் உண்மையான யாசகன்தான் அவன் தெரியும் என்று மகாபலி நம்ப வேண்டும் என்பதற்காக நல்ல அனுஷ்டானங்களில் சிறந்த அந்தணர்கள் ஓதுகிற வேதத்தை தன்னுடைய நாவினால் உச்சரித்துக் கொண்டே சென்றான். சென்றவன் மூவடி நிலம் கேட்டான். மந்திர மலைக்கு மேலே போய் சந்திரனையும் சூரியனையும் தாண்டி பிரம்மாவுடைய தேசமும் சென்று அவர்களெல்லாம் வணங்கப்படுமாக வளர்ந்து செல்வதாக மேலுலகம் ஏழுக்குள்ளும் அந்த பாதம் சென்றது. அந்த பாதமானது நம்மை காக்க கடவது என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. ஒரே நேரத்திலே இந்த பாசுரத்திலே வாமன அவதாரத்தையும் திருவிக்கிரம அவதாரத்தையும் அனுபவித்து பேசும் பாசுரம். திருவிக்கிரம் என்றால் இரண்டாவது பாதத்தை இவர் பயன்படுத்தவில்லை இந்த பாசுரத்தில், என த்விஜி என்று சொல்கிறார். த்விஜி விக்கிரமாவதாரத்தையும் என்று சொல்கிறார். ஓரடிதான், இரண்டாவது அடியும் மூன்றாவது அடியும் இதிலே அவர் உபயோகப்படுத்தாமல் பேசுவதனாலே மேல் உலகத்திற்கு சென்ற காலை பற்றி மட்டுமே பாடுகிறார். த்விஜி விக்கிரமத்தையும் ஒரு நேரம் அனுபவித்து பேசுகிற பாசுரம். மகாபலி தானத்திலே சிறந்தவன் என்று பிரசித்தி பெற்றிருந்தான். ஆனால் அவனால் தேவர்களையும் அழிக்கும்படியான சக்தி பெற்றவனாகவும் இருந்ததனால் அவன் வெந்திரல் வாணன் எனப்பட்டான். அவனுடைய யாக செய்கிற பூமிக்கு சென்று வாமனமூர்த்தியாக எழுந்திருந்த போது வேத வாக்கியங்களை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே வாயால் முணுமுணுத்துக் கொண்டே எழுந்ததனால் வேதனாவின் முனியாகி என்று இங்கே சொல்லுகிறார். இவன் உண்மையான பிரம்மச்சாரி தான் என்று யாகம் செய்யவே வந்திருக்கிறான், யாகத்திலே பங்கு பெறவே வந்திருக்கிறான் என்று மகாபலி என்னுமாறு அந்தன உருவிலே வேதத்தை ஓதிக்கொண்டே வந்தவன், வேதங்களையும் அனுஷ்டானங்களையும் உடையவனாக இருக்கிறதாக காண்பித்துக் கொண்டவன் என்று சொல்லி அப்படிப்பட்டவன் தான் மகாபலியிடம் மூன்றடி நிலம் கேட்டு ஓரடியால் மேலுலகமெல்லாம் அளந்ததை பற்றி பேசுகிறான்.
இதே ஆழ்வார் திருநெடுந்தாண்டகத்திலே ஒரு பாசுரத்திலே சொல்லுகிற போது, ஒன்மதியிர் புனலருவி ஒரு கால் நிற்ப ஒரு காலும் காமுறு சீர்வு அவுணன் உள்ளத்து என்மதியும் கடந்து அண்டமீது யோகமிரு விசும்பு நூடு போய் எழுந்து மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகின் பரவி பரந்தடவி அப்பால் மிக்கு மண் முழுதும் மகப்படுத்து நின்ற வேந்தை மலர்புரையும் திருவடியே வணங்கினேனே என்று எல்லா உலகத்தையும் அளந்த அந்த திருவடியை வணங்கினேனே என்று திருநெடுந்தாண்டத்திலே பேசுகிறார் ஆழ்வார். ஆக இந்த பாசுரத்திலே மகாபலியிடம் இறந்து பெற்ற தானத்தினுடைய சிறப்பின் காரணமாக தன்னுடைய மூணடியிலே ஓரடியால் மேலுலகம் அத்தனையும் அனைத்ததையும் பேசி அவனுடைய பாதமே நம்மை ரட்சிக்க கடவுது என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். வெந்திரல் வாணன் வேள்வி இடம் எய்தி ஆங்கோர் குறளாகி மெய்மை உணர செந்தொழில் வேதனாவின் முனியாகி வையம் முடி மூன்றிறந்து பெறினும் மந்திரம் மீது போகி மதி நின்று இறைஞ்ச மலரோன் வணங்க. மலரோன் என்பது பிரம்மாவை குறிக்கக்கூடிய வார்த்தை. மலரோன் வணங்க வளர்சேர் அந்தரம் ஏழினூடு செலவுய்த்த பாதம் அது நம்மை ஆளும் அரசே. காயேன வாச்சா மனசேந்திரேர்வா வித்யாப்தனாபா பிரகதேஸ்வாவாத் கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துறையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.